நான் கூட்டணி வச்சா மதவாத கட்சி, இவர் கூட்டணி வச்சா நல்ல கட்சி. சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் எதற்காக? சிறுபான்மை மக்களை ஓட்ட வாங்க வேணும். சிறுபான்மை மக்கள், இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்துவ பெருமக்கள் இந்த கட்சியை நம்பி ஏமாந்துறாதீங்க. Edappadi பழனிசாமி உங்களுக்காக குரல் கொடுக்கின்றவர், உங்களுக்காக குரல் கொடுக்கின்றவர். எந்த காலகட்டத்திலையும் கொள்கை விட்டு கொடுக்க மாட்டேன். கூட்டணி வேற, கொள்கை வேற. ஆனா திமுக அப்படி அல்ல. கொள்கையை அடமான வைக்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்ற வேண்டும் என்பது AIADMK கட்சி முதலிடக்கிறது. அதே போல பாரதிய ஜனதா கட்சி ஊழல் செய்கின்ற திமுகவை அகற்ற வேண்டும். அப்படி அண்ணா திமுக கருத்தோடு ஒத்து போகின்ற கருத்துடைய கட்சிகளை நாங்க ஒன்னா சேர்த்துறோம். இன்னும் பொறுங்க, பிரமாண்டமான கட்சி எங்க கூட்டணியில் வர சேர இருக்குது. நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு கட்சி வரப்போகுது, எதிர்பாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி பத்து தொகுதி அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறும். அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெற்று தனிப்பெரு ஆட்சி அமைக்கும். அமைச்சர் சொல்றாரு, இன்பநிதி வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அப்படிப்பட்ட அடிமை கட்சி தேவையா தமிழ்நாட்டில்? என்ன வாரிசு அரசியலா? ஏன் இங்க இருக்கிற முதலமைச்சர் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களா? வரட்டுமே எல்லாம் ஜனநாயக நாடு. Edappadi பழனிசாமி முருகமாற முருகமாறலாம் இங்க இருக்கிற தம்பி, இங்க இருக்கிற இவா என்ன ஒப்ப மட்டும் பட்டா எழுதி வச்சிருக்குதா? உனக்கு பட்டா எழுதி கொடுத்திருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள். ஒரு வார்த்தை இப்ப நான் சொல்றேன், எனக்கு பின்னால எங்களுடைய இயக்கத்துல இந்த கட்சிக்கு உழைக்கிறவங்க, விசுவாசமா இருக்கிறவங்க யார் வேணாலும் பதவிக்கு வர முடியும். ஒரு வார்த்தை சொல்லு பார்க்கலாம். எங்க குடும்பத்தை தவிர திமுகவில் உழைக்கின்ற நல்ல பண்புள்ள ஒருவருக்கு நாங்க கட்சியில தலைவர் பதவி கொடுப்போம், திமுக ஆட்சிக்கு வந்தா முதலமைச்சர் கொடுப்போம். ஒரு வார்த்தை சொல்லு Stalin. முடியாது.